வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க. உருளை சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து சுட வச்சுக்கலாங்க. ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோலை சீவிக்கலாங்க. அதை கழுவி எடுத்துட்டு இப்போ க்யூப் ஷேப்பில் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி கொதித்த அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை அதில் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் உருளைக்கிழங்கு வேக விடலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் உருளைக்கிழங்கை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு கரம் மசாலா ஆஃப் டீஸ்பூன், தனியா பவுடர் ஒன் டீஸ்பூன், ஜீரா பவுடர் கால் teaspoon, chilli powder one and half teaspoon, maida one tablespoon, கடலை மாவு one tablespoon, ginger garlic paste half teaspoon, உப்பு தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன் சேர்த்து இந்த மசாலா எல்லாம் உருளைக்கிழங்கோட நல்லா கலங்க கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மசாலா நல்லா உருளைக்கிழங்குல ஒட்டுறதுக்காக லைட்டாக அதில் தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மசாலா நல்லா உருளைக்கிழங்கோட ஒட்டிக்கோங்க. சேட் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கஸ்தூரி மேத்தி லைட்டாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து எண்ணெய் காஞ்ச அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளோட டிஷ்ஷுக்கு. இந்த கருவேப்பிலை எடுத்த அப்புறம் மசாலா போட்டு வச்சுருக்க உருளைக்கிழங்கை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. இதை ஃப்ரை பண்ணும் போது லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணுங்க. உருளைக்கிழங்கு வெந்து பொன்னிறமானதும் அதை எடுத்துடலாங்க.
நீங்களும் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.